ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் தினசரி அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து வீடியோ வீடியோ கொடுத்துட்டே வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு ஊழியர்களுக்கு இரண்டு மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாக இருக்குது. அது என்னென்ன அறிவிப்புகள் அப்படின்றத பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு இன்றைய தினம் ஒரு சிறப்பான தினம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தமிழக அரசின் சார்பில் இன்றைய தினம் ஒரு இரண்டு அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள், இன்னும் சொல்லப்போனால் ஒரு சூப்பரான அறிவிப்புகள் வெளியாக இருக்குது. அதில் முதலாவது அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களால் வெளியிடப்பட்டிருக்குது. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுடைய கோரிக்கைகள் நிச்சயம் நிறைவேற்றப்படும் அப்படின்ற மாதிரி தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஒரு உறுதி கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வெளியிடக்கூடிய ஒரு நீண்ட அறிக்கையில் தமிழகத்தில் எப்போதெல்லாம் திமுக ஆட்சி அமைகிறதோ அப்போதெல்லாம் அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரியும், ஸோ அதே போலவே வந்துட்டு இந்த ஆட்சி காலத்திலையும் அரசு ஊழியர் ஆசிரியர்கள் வைத்திருக்கக்கூடிய கோரிக்கைகளை நாங்கள் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்போம் அப்படின்ற மாதிரியும் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த தேர்தல் முடிந்ததுக்கப்புறமா அவங்களுடைய கோரிக்கைகள் ஒன்று ஒன்றா நிறைவேற்றி கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரியும் அந்த நீண்ட அறிக்கையில் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஓகே, இதுதான் முதலாவது அறிவிப்பு. இரண்டாவது அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் கடந்த பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி மார்ச் மாதம் எட்டாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்தொன்பது நாட்கள் இடைநிலை ஆசிரியர்கள் சம வேலைக்கு சம ஊதியம் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி அரசுக்கு எதிராக போராட்டங்கள் நடத்தியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பத்தொன்பது நாட்களுமே அவங்களை பணிக்கு செல்லலை அப்படின்றதால இந்த பணிக்கு செல்லாத நாட்களை உடனடியாக சம்பளம் பிடித்தம் செய்யணும் அப்படின்ற மாதிரி திண்டுக்கல் மாவட்ட கல்வி அலுவலர் வந்துட்டு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருந்ததாகவும், இந்த இந்த உத்தரவு வந்து சம தமிழகம் முழுவதும் வந்துட்டு பெரிய வைரலாக ஒரு பரவன சூழலில் தான் தற்போது அரசின் சார்பில் அதாவது தமிழக தமிழக பள்ளிக்கல்வித்துறையினுடைய தொடக்க கல்வி இயக்குநர் திரு கண்ணப்பன் அவர்கள் வந்து ஒரு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதில் இந்த பத்தொன்பது நாட்களுமே, அதாவது போராட்ட காலத்தில் ஈடுபட்ட பத்தொன்பது நாட்களுமே ஏற்கனவே விடுமுறை நாட்களாக கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட்டாச்சு. அதனால் ஆசிரியர்களுக்கு சம்பள பிடித்தம் செய்யப்பட மாட்டாது அப்படின்ற மாதிரியும் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அதாவது சம்பள பிடித்தம் செய்ய உத்தரவிட்டு அந்த உத்தரவு சுற்றறிக்கை அனுப்பின அந்த மாவட்ட கல்வி அலுவலர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரியும் ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் ஆசிரியர்கள் வந்து இந்த ப பத்தொன்பது நாட்கள் சம்பளம் பிடித்தம் அப்படின்றது ஆசிரியர்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்த சூழலில் தான் தற்பொழுது இது இதற்கு அரசின் சார்பில் அதிகாரப்பூர்வமாக விளக்கம் கொடுத்திருக்காங்க. எந்த விதமான சம்பளமும் பிடித்தம் செய்ய மாட்டோம், அனைத்து நாட்களுமே வந்து விடுமுறை நாட்களாக கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட்டது அப்படின்ற மாதிரியும் அரசின் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ தற்போது இந்த ஒரு இரண்டு முக்கியமான அறிவிப்புகள் தான் தமிழக அரசு ஊழியர்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த அறிவிப்பு பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.